சங்க பெருவிழா ஆசியோடு.
அந்த அதில் பை வாங்கி.
இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தீசாய நமக. சிவமகா வாலசித்தாய நமக. ஓ அகத்தீசாய நமக. ஓ அகத்தீசாய நமக. ஓ அகத்தீசாய நமக. ஓம் சிவமகாபாலசித்தாய நமக. ஓம் சிவமகாபாலசித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவமகாபாலசித்தர் திருவடிகள் தாழ்க தாழ்க வருக வருக போற்றி போற்றி. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம், ஆனந்தமே அகத்தியம். வர வேண்டும் வரம் வேண்டும் அகத்தீஸ்வரா, வர வேண்டும் வரம் வேண்டும் அகத்தீஸ்வரா, உனை மறவாத வரம் வேண்டும் அகத்தீஸ்வரா, வர வேண்டும் வரம் வேண்டும் அகத்தீஸ்வரா, உனை மறவாத வரம் வேண்டும் வாலை சித்த தெய்வமே. என்னாயிரம் பாடல்கள் பாடிட வேண்டும், எனதுள்ளே நீ இருந்து என்னாவில் உரைத்திட வேண்டும். என்னாயிரம் பாடல்கள் பாடிட வேண்டும், என்னாவில் நீ இருந்து உரைத்திட வேண்டும். நோயற்ற வாழ்வு வாழ வரம் வேண்டும், உயர் தாய் தந்தை குருவுக்கு சேவை செய்திடல் வேண்டும். உயர் தாய் தந்தை குருவுக்கு சேவை செய்திடல் வேண்டும். சேய் போல் மனநிலை நீ தர வேண்டும், உயர் சேவை சிவ சேவை என்றும் செய்திட வேண்டும். சேவை சிவ சேவை சிவமகவாலை சித்த சபை என்றும் திருவடி பணிந்து சிவ சேவை செய்திடல் வேண்டும். என்னால் பிறருக்கு துன்பமோ வேண்டாம், என்னால் பிறருக்கும் துன்பமோ வேண்டாம், பிறரால் எமக்கும் துன்பமோ வேண்டாம்.
என் செயலாவது அகத்தீஸ்வரா சிவமக வாழை சிவசித்த தெய்வமே என் செயலாவது யாதொன்றுமில்லை. ஆ, என் செயலாவது யாதொன்றுமில்லை, எல்லாம் சிவமே நடத்துகின்ற நாடகமையா, சிவமே நடம் புரிகின்ற நாட்டியமையா. வர வேண்டும் வரம் வேண்டும் சிவமகவாளை சித்தரையனே எனதுள்ளே வர வேண்டும் வரம் தர வேண்டும் வந்தருள் புரிய வரம் வேண்டும் வர வேண்டும் எந்தன் சிவமகவாளை சித்தர் திருவடிகள் போற்றி. திருவடி சரணம் குருவடி சரணம் திருவடி சரணம் குருவடி சரணம். ஆ.
அம்மையும் நீயே அப்பனும் நீயே,
தாயும் நீயே தந்தையும் நீயே, தாயும் நீயே தந்தையும் நீயே, மகனும் நீயே மக்களும் நீயே, மங்காத செல்வமும் நீயே, எங்கள் மங்காத செல்வமும் நீயே, குலதெய்வமும் நீயே, கும்பிடும் தெய்வமும் நீயே, காக்கும் கடவுளும் நீயே, கண்கண்ட தெய்வமும் நீயே, காக்கும் கடவுளும் நீயே, கண்கண்ட தெய்வமும் நீயே, கால பைரவனும் நீயே, குபேர தெய்வமும் நீயே, காலனும் நீயே, கால பைரவனும் நீயே, குபேர தெய்வமும் நீயே, பராசக்தியும் நீயே, மகாசக்தியும் நீயே, நவசக்தியும் நீயே, சிவசக்தியும் நீயே, சரஸ்வதியும் நீயே, பால திரிபுர சுந்தரியும் நீயே, நால்வரும் நீயே, அருணகிரிநாதரும் நீயே, நவ இரண்டு சித்தரும் நீயே, நவகோடி சித்தனும் நீயே, நால்வரும் நீயே, அருணகிரிநாதரும் நீயே, நவ இரண்டு சித்தரும் நீயே, நவகோடி சித்தரும் நீயே, அறுபத்து மூவரும் நீயே, ஆழ்வார்களும் நீயே, அண்டமே ஆளும் அகிலாண்ட பிரம்மதேவனும் நீயே, முப்பெரும் தேவனும் நீயே, முப்பெரும் தேவியும் நீயே, பத்து அவதாரம் கொண்ட பரந்தாமனும் நீயே, எட்டு திக்கு ஆளும் எம்பெருமானும் அஷ்டதிக்கு ஆளும் பாலகனும் நீயே, சகலமும் நீயே, சுவாமியும் நீயே, சக்தியும் நீயே, சிவமும் நீயே. பத்து அவதாரம் கொண்ட பரந்தாமனும் நீயே, சிவமும் நீயே, சக்தியும் நீயே, பரமேஸ்வரனும் நீயே, இந்திரனும் நீயே, சந்திரனும் நீயே, யாவரும் நீயே, அகிலமும் நீயே, விண்ணும் நீயே, மண்ணும் நீயே, பொன்னும் நீயே, பொருளும் நீயே, காற்றும் நீயே, கடலும் நீயே, விண்ணும் நீயே, பொன்னும் நீயே, பொருளும் நீயே, காற்றும் நீயே, கடலும் நீயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா அகத்தியனும் நீயே, அருட்பெரும் ஜோதியும் நீயே, உடலும் நீயே, உயிரும் நீயே, காற்றும் நீயே, கடலும் நீயே, தசையும் நீயே, நரம்பும் நீயே, எலும்பும் நீயே, அண்டமும் நீயே, இந்த பிண்டமும் நீயே. அகத்தியர் திருவடியில் சகலமும் சரணம், சகலமும் சரணம்.
என் ஐயன் சீடனும் நீயே, அகத்தியன் மாணவனும் நீயே, சிவமகா வாலை சித்தனும் நீயே, பிரபஞ்ச மகா சபையும் நீயே சித்தனே.
அகத்திய பெருமானுக்கு அரோகரா, அகத்திய பெருமானுக்கு அரோகரா, அகத்திய பெருமானுக்கு அரோகரா, சிவமகா வாலிசித்தருக்கு அரோகரா, சிவமகா வாலிசித்தருக்கு அரோகரா, சிவமகா வாலிசித்தருக்கு அரோகரா, விஸ்வாமித்திர மகரிஷிக்கு அரோகரா, விஸ்வாமித்திர மகரிஷிக்கு அரோகரா, விஸ்வாமித்திர மகரிஷி அரோகரா, அன்னைக்கு அரோகரா, அன்னை பராசக்திக்கு அரோகரா, அன்னை ஆதிபராசக்திக்கு அரோகரா, எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு வயலில்லை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா,
அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா.
அரோகரா, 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 அரோகரா,
கந்தவேல் முருகனுக்கு கதிர்வேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு செல்வவேல் முருகனுக்கு செந்தில் வேலவனுக்கு செந்திலகம் அமர்ந்தவனுக்கு திருச்சபை கொண்டவனுக்கு பெருஞ்சபை கொண்டவனுக்கு பிரபஞ்ச மன்னனுக்கு பிரபஞ்சத்தை ஆள்பவனுக்கு இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களை கொண்டவனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா,
அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா.
தென்பொதிகை மலைக்கு தென்பொதிகை சாரலுக்கு பொதிகை வேந்தனுக்கு பொன்னம்பல வாசனுக்கு தென்காசி கிளை சபைக்கு தென்காசி கிளை சபைக்கு தென்காசி கிளை சபைக்கு
அரோகரா, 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 அரோகரா.
அரோகரா.